அதிக பணம் செலவழித்து பஞ்சாபி ரெஸ்டாரண்ட்டு இனிமேல் நீங்கள் போக தேவையில்லை. வீட்டிலையே ரொம்ப சிம்பிளாக ஃப்ரைட் ரைஸை அதே டேஸ்ட்டில் செஞ்சிடலாம். வாங்க எப்படின்ட்டு பார்த்துடலாம். அதே சமயம் காலையில் செஞ்ச சாப்பாடு மீதி இருந்தால் அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுலேயே ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுக்கலாம். சூடான சாதமெல்லாம் தேவையில்லை. கொஞ்சம் தாராளமாகவே ஆயில் சேர்த்திக்கோங்க. ரொம்ப பொடியாக நறுக்குன கேரட், பீன்ஸ் ரெண்டையும் சேர்த்து விட்டுருங்க. ஒரு குடமிளகாய் எடுத்திருக்கேன், அதையும் கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகாய் 3 சேர்த்து விட்டுருக்கேன். வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பக்கமாக தள்ளி விட்டுக்கோங்க. 6 முட்டை சேர்த்திக்கலாங்க. முட்டை ஒரு பக்கமாக நல்லா வதக்கி விடுங்க. முட்டை நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. காலையில் செஞ்ச சாப்பாடுங்கிறதுனால நல்லா உதுத்து விட்டு சேர்த்துக்கோங்க. ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் கடையில் விற்கிதுங்க. டேஸ்ட் கூட வேணும்னா அதை சேர்த்திக்கலாங்க. வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிட்டு காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்திருக்கேன். அதனால மிளகுத்தூள் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்து விட்டுருங்க. கடைசியாக கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து விட்டுருங்க. ரொம்ப டேஸ்டான ஃப்ரைட் ரைஸ் ரெடி.